ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து நான் கிறிஸ்மஸ் ஆஃபரோட பார்க்க வரேன். இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் தாலி, பக்கத்தில் ரெண்டு மங்களட்சுமி பொட்டு, வாழை சீப்பு ரெண்டு, எல்லாமே ரெண்டு ரெண்டு உருப்படி இருக்குது. ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு நாணல் குண்டு. எவ்வளோ அழகாக இருக்குது. இது சரடு 5 பவுன் திட்டம் வரும். இது விலை வெறும் 1430 மட்டுமே. உங்களுக்காக அதிரடி விலை கிறிஸ்மஸுக்கு. குண்டு ரெண்டு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு 2 நாள்லேயே அமுச்சு விட்ருவோம். ஹாய், அடுத்த கலெக்ஷன் போகலாமா? தொப்பத்தாலி. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. பின்னாடி தன்னங்கீத்து, ரோஜா பூ, பட்டை. இது 2 நாணல், காசு 2, வாழைப்பூவு, 2 மாங்காய். இதெல்லாமே செயினில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது 24 இன்ச்சு. உங்களுக்கு இதனுடைய விலை வெறும் 1350 தான். எவ்வளோ ஆஃபர் விலை பாருங்கள். எத்தனை உருப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு உருப்படி தனித்தனியாக வேணும்னாலும் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா உடனே வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதில் உங்களுக்கு லென்த் வேணும்னாலும் இருக்குது. அடுத்த கலெக்ஷன் தொப்பு தாலி. இது பின்னாடி பட்டை, நாமம், ரோஜாப்பூ எல்லாமும் இருக்குது. இந்த வெரைட்டியில் எங்ககிட்ட நிறைய இருக்குது. இதில் வந்து மங்களட்சுமி போட்டு, பச்சைக்கல் வச்ச மாங்காய், பிங்க் கலர் வச்ச வாழைப்பூவு, பக்கத்தில் டாலர் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு நாணல். இது முறுக்கு செயின் மாடல். இந்த சரடு 5 பவுன் திட்டம் இருக்கும். இதனுடைய விலை வெறும் 1430 மட்டுமே. எவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. 2 டேஸில் வந்துடும். உங்களுக்கு எல்லாமே நியூ இயர் ஆஃபரு 2 நாளில் வந்துடும். அடுத்த வெரைட்டி பாருங்கள். சொக்கர் மீனாட்சி தாலி, முறுக்கு செயின், சரடு 5 பவுன் திட்டம் இருக்கும். இதில் உருப்படி எவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று ஒன்றும் 2 மாங்காய், 2 வாழைப்பூவு, 2 மங்களட்சுமி போட்டு, 2 மாங்காய் கல் வச்ச மாங்காய், 2 காசு, குண்டு 2, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு குண்டு கொத்து எவ்வளோ அழகாக இருக்குது. 1580 மட்டுமே. உங்களுக்கு வந்து நியூ இயருக்கும் இந்த கிறிஸ்மஸ் ஆஃபர் மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. இந்த விலைக்கெல்லாம் கிடைக்காது. எவ்வளோ உருப்படி இருக்குது. வேணும்னா உடனே வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த தாலி சரடில் பொட்டு தாலியெல்லாம் சேர்த்து போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இதை நாங்கள் கொடுப்போம். அப்படி இல்லை வேணாம் வேறு எதனா உருப்படி வேணும்னாலும் கொடுக்கலாம். இது எல்லாமே ஆர்டர். நான் உங்களுக்கு காமிக்கிறது அத்தனை தாலி சரடுமே ஆர்டர் தான். எவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா என்னென்ன உருப்படி வேணுமோ அதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போட்டு கொடுப்போம். உருப்படி தனியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். வேணும்னா வாட்ஸ்அப்புக்கு வாங்க.
அடுத்த கலெக்ஷன் முறுக்கு தாலி, பால் வச்சது, 3 பாலு, கிறிஸ்டியன் தாலி. இதை பக்கத்தில் 2 குண்டு, ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு குண்டு, மங்களட்சுமி போட்டு, வாழை சீப்பு, மாங்காய், நாணல். உங்களுக்கு உருப்படி தனியாக வேணாலும் கிடைக்கும். இதே வந்து ஒரு பவுன்லேயும் குண்டு வச்ச அந்த பால் வச்ச செயின் இருக்குது. சரடு, முறுக்கு சரடு. இதனுடைய விலை கிறிஸ்மஸ் ஆஃபரு வெறும் 1350 மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எவ்வளோ அழகாக இருக்குது குண்டுலாம், எவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே. குண்டுலாம் வந்து செட்டே 100 ரூபா தான் உங்களுக்கு ஒரு ஜோடி. உங்களுக்கு தனியாக கேட்டாலும் கிடைக்கும் எல்லா உருப்படியும். அடுத்த வெரைட்டி நைஸ் செயின், எவ்வளோ அழகாக வள வள வளன்னு இருக்குது பாருங்கள். இது சிவலிங்க தாலி, பவுனை தோக்கடிச்சிடும். பவுன் விற்கிற விலைக்கு நம்மளால் இதெல்லாம் வாங்கி போட முடியாது. இது விலை வெறும் 1280 மட்டும்தான். 2 மாங்காய் இருக்குது, மங்களட்சுமி போட்டு 2, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு குண்டு. இந்த ரேட்டு நம்மளால் எங்கேயும் கிடைக்காது. உங்களுக்கு நியூ இயர் ஆஃபரு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இப்போ 2 டேஸில் அனுப்பிச்சிருவோன்னு சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே. எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க, விலை ரொம்ப கம்மி. அடுத்த வெரைட்டி முறுக்கு செயினில் கட்டிங். இது 4 பக்கமும் அழகாக கட்டிங் வரும். முறுக்கு செயின் 5 பவுன் திட்டம் இருக்குது. கிறிஸ்டியன் தாலி, ஏசு சிலுவை போட்டிருக்கு. பக்கத்தில் 2 மாதா காசு, வாழைப்பூவு, மாங்காய், எல்லாத்துக்குமே குண்டு. இது எல்லாமே செயினில் கோத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது, ஸ்டோன் வச்சுது. இதன் விலை வெறும் 1350. எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். கிறிஸ்மஸ் ஆர்டர் இது. இது எல்லாமே ஆர்டர், நான் காமிக்கிறது எல்லாமே ஆர்டரு. ஆர்டர் எடுத்தது தான் காமிக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா 2 நாளில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அடுத்த கலெக்ஷன் போகலாமா? ஐயர் தாலி. இது நாமம் சங்கு போட்ட தாலி, ஐயர் தாலி. சரடு வந்து இது நல்லாயிருக்கு. இதில் மாங்காய் எல்லா உருப்படியுமே உங்களுக்கு ஸ்டோன் வச்சுருக்கு. எல்லாமே பிங்க் கலர் ஸ்டோனு. ஒன்று ஒன்றும் பாருங்கள், ஒரு ஒரு இதுக்கும் இந்த ஒரு ஒரு குண்டு. கடைசியாக உருட்டை நாணல் இருக்குது, பட்டை நாணல் எவ்வளோ அழகாக இருக்குது. மாங்காய்லாம் வெள்ளைக்கல், பிங்க் கலர் கல், டாலர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த டாலரை வந்து நம்ம திரும்ப செயினில் கூட கோத்துக்கலாம். வேணும்னா உங்களுக்கு தனியாகவும் கிடைக்கும். இந்த உருப்படி எல்லாமே தனியாகவும் கிடைக்கும். இதனோட விலை வெறும் 1580 மட்டும்தான். இது நியூ இயர் ஆஃபரு, உங்களுக்கு கிடைக்காது. வேணும்னா வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. 2 டேஸ்லேயே வந்துடும். நான் இப்போ சொல்கிற பொருள் உங்களுக்கு எல்லாமே இது எங்களுக்கு ஆர்டர் வந்தது தான். இதுலேயே 2 தாலி வேணும்னாலும் உங்களுக்கு நாங்கள் கோத்து கொடுப்போம். ஒரு தாலி வேணும்னாலும் கொடுப்போம், 2 வேணும்னாலும் கொடுப்போம்.
அடுத்த கலெக்ஷன் இது வெறும் செயினில் தாலி மட்டுமே எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள். பொட்டு தாலி, தொப்பத்தாலி, கிறிஸ்டியன் தாலி. இது ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆச்சரியமாக இருக்குது. எம்மதமும் சம்மதம் பண்ணுற மாதிரி இருக்குது நமக்கு. இதில் மாங்காய் ஸ்டோன் வச்சது, பவழக்கல் இருக்குது, மணி. இதை வாங்கி அவங்க செயின்லேயோ இல்லை கயிறுலேயோ கோத்துக்கலாம். குண்டு என்ன அழகாக இருக்குது. மங்களட்சுமி பொட்டு, பொட்டு தாலி, தொப்பத்தாலி, கிறிஸ்டியன் தாலி. திரும்ப சொல்கிறேன், இது கிறிஸ்மஸுக்கு ஆர்டர் பண்ணது. நல்லா இருக்குது. இதனுடைய விலை வெறும் 1150 ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. இந்த தாலி வந்து நாங்களாக இதை வந்து ரெடி பண்ணலை, ஒரு கஸ்டமர் கேட்டதனால இப்படி பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு வேணும்னா, உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த கலெக்ஷன் நம்ம சேனலில் எக்கச்சக்கமாக கலெக்ஷன் ஆகிற சரடு இது. இது 2 பவுனுலேருந்து 10 பவுன் வரைக்குமே இருக்குது. தொப்பத்தாலி, பக்கத்தில் மங்களட்சுமி போட்டு, வாழை சீப்பு, மாங்காய், குண்டு ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு குண்டு. இந்த தாலி கீழ்ப்பூத்தாலி, பக்கத்தில் வாழைப்பூ இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்டோன் வச்சும் கிடைக்கும், ஸ்டோன் இல்லாமையும் கிடைக்கும். ஒன்று ஒன்றுக்கும் குண்டு நிறைய அவைலபிள் இருக்குது இதில். அது எவ்வளோ அழகாக இருக்குது, கோல்டே தோத்துரும் போல் இருக்குது. நாம் இப்போ ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டுன்னு போனோன்னா செம்மையாக இருக்கும். இதனுடைய விலை வெறும் 1580 மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ரெண்டே நாளில் உங்களுக்கு டெலிவரின்னு சொல்லியிருக்கேன், லேட்டெல்லாம் ஆகாது. அடுத்த கலெக்ஷன் இந்த சரடு எவ்வளோ அழகாக இருக்குது. தொப்புத்தாலி. இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய மாடல் இருக்குது. தொப்புத்தாலியிலேயே ரோஜா பூவு, பட்டை, தென்னங்கீத்து எல்லாம் இருக்குது. இதில் எல்லாமே ஸ்டோன் வச்சது, மங்களட்சுமி போட்டு ஸ்டோன் வச்சது, வாழை சீப்பு, மாங்காய், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு குண்டு. இது வந்து உங்களுக்கு 2 பவுன்லேருந்து 10 பவுன் வரைக்குமே எங்கள்கிட்ட இருக்குது. வெறும் செயின் மட்டும் வேணும்னாலும் உங்களுக்கு நிறைய இருக்குது வெரைட்டிங்க. இது விலை வெறும் 1280 மட்டும்தான். இது கிடைக்குமா? கிடைக்காது. எல்லாமே offer, new year offer, Christmas offer. அதுக்கப்புறம் கிடைக்காது இந்த விலையில். உங்களுக்கு வேணும்னா உடனே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு 2 டேஸ்லேயே வந்துடும். மறுபடியும் நாளைக்கு new year collection, new Christmas கலெக்ஷனில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நிறைய வெரைட்டியோடு வந்து பார்க்குறேன். வணக்கம்.